ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் கொண்டாட்டத்தோட இன்னொரு பார்ட் பார்க்கலாம். இன்னும் இந்த சண்டே செக்மெண்ட் ஒன்று வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்ட் ஒன்று தான் போட்டிருக்கோம். ஸோ இது Part two அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். இதில் QUEEN of the Season யாருன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அவங்களுக்கு நடந்த, அதான் ஜாக்கு நடந்த, அவங்க வந்து ஜாக்கோட ஃபேன்ஸ் வந்து ஜாக்குக்கு என்ன பண்ணாங்க ஸ்பெஷலாக அந்த மூமெண்ட்ஸ் பற்றி பேசலாம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பிட்ஸ் அண்ட் பீசஸ் இருக்கிறத பற்றி பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த சீசனோட குயின் யாருன்னு கேட்டால் எல்லா சின்ன குழந்தைக்கு கூட தெரியும், வந்து ஜாக் தான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஜாக் ஃபேன்ஸ் மீட் பற்றி ஆல்ரெடி ஒரு ரெண்டு பார்ட் போட்டிருக்கோம். அப்போ வந்து அதுலேயுமே ஒரு ஃபேன்ஸ் மீட்லேயுமே அந்த செக்மெண்ட்டில் ரெண்டு மூணு செக்மெண்ட் வந்திருக்கு. நம்ம நம்ம ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கோம். அந்த ஒரு செக்மெண்ட்லேயுமே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குழந்தை ஒன்று வந்து ஃபேன்ஸ் மீட்டில் வந்து ஜாக் கிட்ட வந்து ஜாக் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசும். உடனே வந்து சோபனா வந்து கேட்பாங்க, அவங்களுக்கு ஜாக் ரொம்ப பிடிக்குமா அப்படின்லாம் கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஏன் அந்த அந்த குழந்தை வந்து ஃபேஸ் வந்து டல்லாக இருக்கும், என்ன டல்லாக இருக்கீங்க, அதை ஜாக் ஜெயிச்சிட்டாங்கல்ல ஏன் டல்லாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. உடனே அந்த குழந்தைக்கு பதில் சொல்ல தெரியாது, அது அப்படியே பார்க்கும். அப்போ வந்து சொல்லுவாங்க, ஏன் டல்லாக இருக்கீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால், அதான் ஜாக் அக்கா ஜெயிக்கவே இல்லையே, தோத்துட்டாங்களே, அதான் கஷ்டமாக இருக்குது எனக்கு வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப க்யூட்டாக சொல்லும். அது குழந்தைங்களுக்கே உரிய அந்த யதார்த்தமான அழகில் அது வந்து அந்த மாதிரி சொல்லும். அப்போ வந்து ஆல்ரெடி சோபனா வந்து கேட்டிருப்பாங்க, அவங்க ஜெயிச்சிட்டாங்களே ஏன் டல்லாக இருக்கீங்க அப்படின்னு. ஸோ அந்த குழந்தைக்கு பதில் சொல்ல தெரில, என்ன தெரியுது அவங்க ஜெயிக்கல அப்படின்னு, ஆனால் இவங்க இப்படி கொஸ்டின் பண்ணுறாங்களே அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதான் தோத்துட்டாங்கல்ல அதான் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அப்புறம் அந்த குழந்தைய சொல்லும். அப்படின் போது அவங்க எங்கே தோத்தாங்க, அது பாருங்க உங்கள் அன்புலாம் உங்களுக்கு கிடச்சிருக்கு, இதுதானே அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி, அப்புறம் அப்புறம் வேற என்ன வேணும் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஜாக் வந்து அவங்களை தூக்கி மடியில் உட்கார வச்சுக்குவாங்க அந்த குழந்தைய தூக்கி. ஸோ இதுதாங்க ஜாக்கோட வெற்றியாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ வந்து டைட்டில் வின்னருக்கு கூட கிடைக்காத இந்த ஒரு விஷயம், டைட்டில் வின்னரை பெரியவங்க எல்லாம் கொண்டாடுறாங்க, மெச்சூர்ட் கைஸ்லாம் கொண்டாடுறாங்க. ஆனால் என்ன சொல்கிறது, குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்கிற இடத்துல குழந்தைங்களுக்கான அந்த அன்பையும் வந்துட்டு வாங்கிட்டு வயசானவங்களுக்கான அந்த விஷயத்தையும் வந்து ஒரு பொண்ணாக, நம்ம வீட்டு பொண்ணா அப்படிலாம் பார்த்து அப்பா மாதிரி நினச்சி ஆசீர்வாதம் பண்ணுற அப்படின்ற மாதிரி ட்விட்டரில் ஸ்பேஸ்லலாம் ஜாக்கு கிட்ட பேசினவங்களெல்லாம் நான் நிறைய நான் கேட்டேன். அதெல்லாம் வந்து அந்த அந்த வீடியோஸ்லாம் நான் ஐ மீன் அந்த அந்த ஸ்பேஸ் விஷயம் கான்வர்சேஷன்லாம் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் இதுதான் அவங்களுக்கான ரியல் வின்னிங்காக எல்லாருமே பார்க்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் QUEEN of the Season அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த க்ரௌன் வச்சு அவங்களுக்கான அந்த ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் கொடுத்தது ரொம்பவே சூப்பராக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் டிவி எப்படா இதை பண்ணிட்டாங்க அப்படின்னு யோசிச்சா இதை பண்ணாதான் கொஞ்சமாவது டிஆர்பி ஏறும் அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். என்னதான் அது பிக் பாஸ் கொண்டாட்டமாக இருந்தாலும் ஜாக்குக்கான ஏதாவது ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் அங்கே இருக்கான்னு வரக்கூடிய ஆடியன்ஸ் வந்து நிறைய இருப்பாங்க அப்படின்னு விஜய் டிவிக்கு நிறைய தெரிஞ்சதுனால அட்லீஸ்ட் டிஆர்பிக்காகவாது இதை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி செஞ்ச மாதிரி தான் அது இருந்தது. ஏன்னா தீபக்குக்கு பார்த்தீங்கன்னா விஷா இவங்களுக்கு ரஞ்சித், இப்போ ரஞ்சித் இது இந்த வாரம் வரல, நெக்ஸ்ட் வாரம் வரும்னு நினைக்கிறேன்.
தீபக்குக்கும் ரஞ்சித்துக்கெல்லாம் அவ்வளோ ஒரு ஹைப் கொடுத்துருக்காங்க. சுனிதாக்கெல்லாம் ரஞ்சித் வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக, தீபக் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக, சுனிதா வந்து டென் டென் இயர்ஸாக, விஷால் வந்து டென் இயர்ஸோ ஃபிஃப்டீன் இயர்ஸா அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கான ட்ரிபியூட் விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தை கொண்டு போனாங்களே தவிர பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கான செலிப்ரேஷன் அதில் இருந்ததான்னு கேட்டால் இல்லை. விஜய் டிவி பாலிடிக்ஸ் தான் அதில் இருந்தது. தீபக்குக்கு அவ்வளோ ஹைப்பு கொடுத்து சமுத்திரக்கனியிலேருந்து நிறைய வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட்டிகிட்டு வந்து பண்ணதுலேருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து செலிப்ரிட்டிஸ் ரெண்டு மூணு பேர் வந்து அங்கே காலில் பேசினதாகட்டும் எல்லாமே வந்து தீபக்கான ஹைப் கொடுத்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் ரஞ்சித்துக்கான விஷயமே ரஞ்சித் என்ன பண்ணாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் அவங்க ஒய்ஃப் வந்து ஏற்கனவே அவர் எவிக்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா வெளியில் அவங்க ஒய்ஃப் வந்து அது அந்த அவரோட எவிக்ஷனில் வந்தது தான் கொஞ்சம் ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் இப்பயுமே அவங்க ஒய்ஃப் வந்தாங்க இந்த ஷோக்கு. அப்போ ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ அந்த பாட்டு கொடுத்து கொடுத்த ஹைப்லாம் அவர் ஒன்றுமே பண்ணல அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சாலுமே அவர் உள்ளே இருந்ததை விடவும் வெளில வந்து அவருக்கான அந்த ஹைப்பு கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா அவர் விஜய் டிவி சீனியர் ப்ராடக்ட் அப்படிங்கிறத அந்த ட்ரிபியூட் சொல்கிற விதமாக இருந்தது. நீங்கள் வந்து அது பண்ணுறது தப்பு கிடையாது. பட் ஆனால் அது பிக் பாஸ் கொண்டாட்டம் ஷோவில் ஏன் பண்ணுறீங்க? உங்களுக்கு அவங்களுக்கான அந்த சீனியர் ப்ராடக்ட்ஸ்க்கான அந்த ஒரு ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சா நீங்கள் அதை தனி ஷோவாக பண்ணலாம்ல. ஏன் உங்கள் காஸ்ட் கட்டிங்கை கொண்டு வந்து பிக் பாஸ் கொண்டாட்டத்தோடு மிக்ஸ் பண்ணி இந்த ட்ரிபியூட் இதுக்கு தனியாக பண்ணால் அது வேறு செலவு பண்ண இல்லை அதுக்கு டிஆர்பி தனியாக ஏறாது. பட் ஆனால் ஜாக்கை வச்சு பிக் பாஸ் கொண்டாட்டம்னு ஒரு பேரை வச்சு இதை ஏற்றி விட்டுறலாம் அப்படின்னு பண்ண மாதிரி தான் இருந்தது. இது பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கான செலிப்ரேஷன் மாதிரிலாம் தெரியவே இல்லை. விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ்க்கான பாலிடிக்ஸாக பியூர் பாலிடிக்ஸாக தான் தெரிஞ்சது. அதுலேயும் சுனிதாக்கும் அந்த ஹைப்பு கொடுத்ததெல்லாம் வந்து அப்பட்டமாக அது ப்ரூஃப் பண்ணுற மாதிரி தான் இருந்தது அப்படின்னு சொல்லணும். சரி, ஓகே, நம்ம இதுக்கு வருவோம். அப்போது ஜாக்கோட ஃபேன்ஸ் வந்து சேர்ந்து வந்தது ஃபுல்லாக லேடிஸ் தான் வந்தாங்க. அதாவது என்ன சொல்கிறது, மிடில் ஏஜில் சின்ன வயசுலேருந்து மிடில் ஏஜ்லேருந்து வயசானவங்க வரைக்கும் வந்து ஒரு அஞ்சாறு லேடிஸ் வந்து சேர்ந்து அவங்களுக்கு நாங்கள் க்ரௌன் பண்ணோம், க்ரௌன் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க வந்து எல்லா கேர்ள்ஸ் எல்லா லேடிஸ்க்குமே இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொன்னது, she is a true winner அப்படின்னு சொன்னது, she is a வின்னர்னு சொல்லிட்டாங்க, she is a true winner அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படி பார்த்துட்டு, ஏன்னா வின்னர் பக்கத்தில் உட்காந்துருக்கிற டைட்டில் வின்னரு, அவருக்கு ஈகோ இடிச்சிடக்கூடாது, இல்லை அதை வந்து பெருசாக்கிடக்கூடாதுன்றதுக்காக டக்குன்னு வந்து எங்கள் ஹார்ட்ஸ் எல்லாம் அவங்க வின் பண்ணவங்க அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு அவங்க வந்து அந்த அவங்க பேசினவங்க வந்து அந்த லேடி வந்து டக்குன்னு மாற்றிட்டாங்க, எங்கள் ஹார்ட்ஸை வின் பண்ணவங்க அப்படின்னு. அப்புறம் ஏன்னா ட்ரூ வின்னர்னு சொல்லிட்டு அப்புறம் அது ஒரு பாலிடிக்ஸ் ஆயிரும். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, we we love her a lot அப்படின்னு சொன்னாங்க. She gave a tough fight for everybody அப்படின்னு சொன்னாங்க. She won all of our hearts அப்படின்னு சொன்னாங்க. அதான் she's a winner, she's a true winner அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆல் ஆஃப் our hearts அப்படின்னு டக்குன்னு மாற்றிட்டாங்க. ஏன்னா அவர் பாலிடிக்ஸ் ஆகிடக்கூடாது அங்கே அப்படின்னு சொல்லி டைட்டில் வின்னர் முன்னாடி உட்காந்துக்கிட்டு பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் உட்காந்துட்டு ஜாக்கை தூக்கி வச்சு பேசிட்டா எப்படி அப்படின்றதுனால அது டக்குன்னு சட்டில் ஆக்கிட்டாங்க. அப்புறம் she's truly the queen of the season அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஷீஸ் அ ரியல் ஃபைட்டர் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் she's a inspiration for all the women அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. கரெக்டாக அந்த பாயிண்ட் பாயிண்ட்டாக அவங்க சொன்னது, அந்த லேடி சொன்னது. அதுக்கப்புறம் அந்த க்ரௌன் வந்து எங்கள் நாங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம் எங்கள் ஜாக்குக்குன்னும் போது ஓ ப்ளீஸ் அப்படின்னு சொன்னாங்க ஆங்கர். அவங்க வந்து பிரியங்கா ஹோஸ்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதை வச்சுட்டு ஒரு கேட் வாக் மாதிரி வந்து நடந்தாங்க அந்த கேர்ள்ஸ் லேடிஸ் கூட. அதில் ஒரு வயசானவங்களாக இருந்தாலும் சொல்கிறேன், ஓரளவுக்கு சின்ன வயசுலேருந்து மிடில் ஏஜ் விமென்லேருந்து வயசான ஒரு அம்மா வரைக்குமே அவங்க வந்து அது ஃபுல்லாக அந்த கேர்ள்ஸ் லேடிஸை வச்சுட்டு அது பண்ணது வந்து ஜாக்குக்கான ஸ்பெஷல் மூமெண்ட்ஸாக இருந்தது. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் ஜாக்குக்கு. என்ன கேட்டால் தீபக் மாதிரி நீங்கள் ஹைப்பு கொடுத்தீங்க, ரஞ்சித் மாதிரி ஹைப்பு கொடுத்தீங்க. தீபக்கும் ரன்னர்லாம் இல்லை, வின்னர்லாம் இல்லைங்க. ரஞ்சித்லாம் ஒன்றுமே பண்ணவே இல்லைங்க. சுனிதாலாம் வந்து ஆள் அட்ரஸே இல்லை ஒரு அஞ்சாறு வார வாரத்துக்கு அப்புறம். ஆனால் பட் ஆனால் நீங்கள் பிக் பாஸ் கொண்டாட்டம்னு கொண்டு வந்து இவங்களுக்குலாம் இந்த ஹைப்பை கொடுத்துருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் விஜய் டிவி அப்பட்டமாக வந்து ஒரு பாலிடிக்ஸ் இதில் பண்ண மாதிரி தான் நல்லாவே தெரியுது. ஸோ இது நம்ம என்ன பேசினாலும் இதான் ஆக போகுது. சரி, இது கூட ஓகே, இது வந்து அட்லீஸ்ட் இதையாச்சும் பண்ணாங்களே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படின்னும் போது அந்த டேக் that சாங்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து விஷால தீராத விளையாட்டு பிள்ளை அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு யாருன்னு கேட்டால் நம்ம எல்லாருக்குமே தெரியும் யாருன்னு, உங்களுக்கும் தெரியும். அவங்கள தான் எல்லாருமே எழுந்தாங்க. இதில் வந்து தர்ஷிகா மட்டும் சேஃப் கேமாக வந்து ராணவ்னு எழுந்தாங்க. அப்போ உடனே சுனிதா வந்து தர்ஷிகா மட்டும் ராணவ் எழுதியிருக்கா, சேஃப் ப்ளே பண்ணிட்டா அப்படின்னு. இதுக்கு மேலே சேஃப் ப்ளே பண்ணா என்ன பண்ணாட்டி என்ன தர்ஷிகா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ ஊருக்கே தெரிஞ்ச ஒரு விஷயத்துக்கு நீங்கள் சேஃப் ப்ளே பண்ணி என்ன ஆக போகுது அப்படின்னு. இது அவங்க மைண்டில் என்ன ஓடுச்சுன்னு தெரில. விஷாலை காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு பண்ணாங்களா, இல்லை இதில் கூட விஷாலுக்கு அந்த கிரெடிட்டை கொடுத்துடக்கூடாது, ஃபன்னாக கூட அந்த கிரெடிட்டை கொடுக்கக்கூடாதுன்னு பண்ணாங்களா அப்படிங்கிறது தெரியல. இல்லை விஷால் பேரே எனக்கு தேவையே இல்லைப்பா, ஆனே பிடுங்க வேணாம் அப்படிங்கிற இடத்துக்காக பண்ணாங்களா அப்படின்னு அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ வந்து அந்த மாதிரி வந்து ராணவ்னு எழுதினாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே இப்படி எழுதியிருக்காங்களே விஷால் தீராத விளையாட்டு பிள்ளைன்னு, இதை பற்றி உங்களுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது அப்படின்னு வந்து இவங்க anchor I mean show sorry சோபனானே வருது பிரியங்கா வந்து கேட்குறாங்க. ரொம்ப அப்படியே எழுந்துக்கிட்டு வழிஞ்சிக்கிட்டு விஷால் சொன்ன விதம்லாம் வந்து அப்பட்டமாக மாட்டிக்கிட்டே பங்கு அப்படின்ற ஒரு காமெடி வருமே அந்த மாதிரியே தான் இருந்தது. இந்த மாதிரி என்ன சொல்கிறது, இவர் சூரி சார் சொல்வார் ஒரு படத்தில் மாட்டிக்கிட்டே பங்கு அப்படின்னு, அந்த மாதிரி தான் இருந்தது. அவர் சிரிச்சுக்கிட்டே வழிஞ்சிக்கிட்டே எழுந்து நின்று சொன்னது ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு. இப்போ அந்த விளையாட்டுலாம் எப்படின்னா, இப்போ அந்த விளையாட்டெல்லாம் விளையாடுறது விளையாடுறது இல்லைக்கா, வேறு விளையாட்டு விளையாடுறோம் அப்படின்னாரு. இதுக்கு மேலே நீங்கள் விளையாடினா என்ன விளையாடாட்டின்னா, நீங்கள் விளையாடின விளையாட்டை ஊரே பார்த்துருச்சு, அவ்வளோதான். சரி ஓகே, அது அவருக்கான விஷயம்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச அப்புறம் திருப்பி திருப்பி பேசி என்ன ஆக போகுது. ஆனால் டோட்டல் இமேஜ் டேமேஜ் அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சது. இதுலேயும் தீபக் சும்மா விடலை. இப்போ பேசின தீபக் இதை ஏன் கேமில் பேசலை அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து கடுப்பாக இருக்குது. இதை வந்து முத்து ஆகட்டும் தீபக் ஆகட்டும் கொஞ்சம் ஓவராக தான் அந்த இடத்துல ஆட்டிடியூட், அண்ணன் தம்பி ஆட்டிடியூட் அங்கே காட்டுறது விஷயம் இல்லை. ஆனால் சீனியர் ப்ராடக்ட்னு தீபக் உட்காந்த இடத்துலையும் டைட்டில் வின்னர்னு முத்து உட்காந்த இடத்துலையும் இவருக்கு அவரு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறது, அவருக்கு இவர் சப்போர்ட் பண்ணுறது, ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் ஓவர் ஆட்டிடியூட் காட்டின மாதிரி தான் இருந்தது. இந்த இடத்துல தீராத விளையாட்டு பிள்ளைன்னு இவங்கெல்லாம் எழுதி வச்சாலும் யாருமே வாய் திறக்கல, அவங்களுக்கு தோணுனதை எழுதினாங்க அந்த ஸ்லேட்டில். பட் ஆனால் தீபக் சொல்கிறாரு, இது க பாய்ஸ் சொல்கிறது முக்கியம் இல்லை, கேர்ள்ஸ் சைடில் என்ன சொல்கிறாங்க பாருங்க, நான் ஒரு உசுப்பேத்தி விட்டதெல்லாம் வந்து விஷால கார்னர் பண்ணதை நல்லாவே பார்க்க முடியுது. இந்த கேமை நீங்கள் தீபக் ஏன் உள்ளே ஆடலை? தீபக் உங்களுக்கு தெரியுது இல்லை விஷால் பண்ணது, அதை ஏன் நீங்கள் உள்ள ஸ்ட்ராங்காக சொல்லலை? விஷால் முன்னாடியோ பின்னாடியோ நாமினேஷன்லையோ ஏன் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அப்போ முத்துக்கோ தெரிஞ்சிருக்கு, முத்து ஏன் அதை பற்றி வாயே திறக்கலை அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா, சேஃப் பிளே ஆடிட்டு வந்து இங்கே வந்துட்டு ஏன் இப்படி வந்துட்டு இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, கேம் முடிஞ்சிச்சு இல்லைன்னு ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த கேமை எந்த லட்சணத்தில் விளையாடுனீங்க அப்படிங்கிறத விட ஜென்யூன் ஜென்டில்மேனாக காட்டிக்கணும்னு விளையாடுனீங்க அப்படின்னும் போது உங்களுக்கான ட்ரிபியூட் செக்ஷனாக தான் வந்துட்டு இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் இருந்திருக்கே தவிர நிஜமாவே டிசர்விங் கண்டஸ்டன்ஸ்க்கோ இல்லை அந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கான செலிப்ரேஷன் மட்டும்தான் அதில் இருந்ததான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இது தீபக்கோ ரஞ்சித்கோ சுனிதாக்கோ அகைன் நான் சொன்ன மாதிரி விஜய் டிவியோட ஃபேவரட் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ்க்கு மட்டும் ட்ரிபியூட் பண்ணுற விதத்தில் தான் இது வந்து இந்த செலிப்ரேஷன் இருந்தது. இது பார்க்கும்போதே அப்பட்டமாக தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல வந்து ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்புன்னு ஒரு பாட்டு போடும்போதுமே தீபக் எழுந்து ஒரு மாதிரி ஆடுறாருங்க. அது அவர் டெக்கோரம் டெக்காரம்னு சொல்வார். அந்த டெக்கோரம் இங்கே என்ன ப ஆச்சுன்னு தெரியல. ஜாலியாக இருக்கிறதுங்கிறது வேற, மற்றவங்களை மார்க் பண்ணுறதுங்கிறது அங்கே எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தது. நீங்கள் கை நீட்டி, அதாவது கை காட்டி பேசுறதுலேருந்து கையெடுத்து கும்பிடுறதுலேருந்து உங்கள் பாடி லாங்குவேஜ்லேருந்து எல்லாத்தையுமே மார்க்கிங் இப்படி அப்படின்னு சொல்லி ஆடின ஒரு கேம்குள்ளே இங்கே வந்து ஃப்ரீயாக வந்து உங்களுக்கான ட்ரிபியூட் செக்ஷன், இது விஜய் டிவி என்னோட வீடு, இதில் நான் என்ன வேணால் பண்ணலாம், சேனல் என்னை ஹைப்பாக தான் காட்டுவாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பண்ணதெல்லாம் கொஞ்சம் பார்க்க நல்லாவே இல்லை தீபக். அந்த ரத்த கொதிப்புன்னு சொல்கிற இடத்துல மஞ்சரியும் அருணும் நிறைய பேர் சொன்னாங்க. ஓகே, அருணும் கோவப்பட்டார், மஞ்சரியும் கோவப்பட்டாங்க. அட்லீஸ்ட் அவங்க அவங்களா இருக்கிறதுக்கான ஸ்பேஸையாவது அங்கே எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னும் போது நீங்கள் நீங்களாவே அங்கே இல்லை தீபக். உங்கள் கோவத்தை எல்லா இடத்துலையும் வந்து முதல்ல காட்டின நீங்கள் காட்டிட்டா அது தப்பாயிரும்னு புரிஞ்சுக்கிட்டு அதை சட்டிலாக திருந்திட்டீங்கன்னு சொல்ல மாட்டேன், ரியலைஸ் பண்ணீங்கன்னு சொல்ல மாட்டேன். அதை சட்டில் ஆனா மாதிரி திருந்திட்டா மாதிரி கரெக்ட் பண்ணுற மாதிரி ஒன்று காட்டினீங்க. ஆனால் அதை நீங்கள் காட் அதை நீங்கள் திருந்தவும் இல்லை ரியலைஸும் பண்ணல அப்படிங்கிறது நீங்கள் இப்போ இந்த ஷோவில் காட்டின ஆட்டிடியூட்ல தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த ரத்த கொதிப்புன்னு சொல்லும் போது ஒருத்தருக்கு ஒரு ரோஸ்ட் கிடைக்குது. உங்களை யாருமே அந்த இடத்துல ரோஸ்ட், தீபக் யாருமே அங்கே ரோஸ்டே பண்ணலை. ஜென்யூன் ஜென்டில்மேன் சொன்னதுலேருந்து அவருக்கு நான் சொன்ன மாதிரி ஹைப் கொடுத்ததுலேருந்து சேனல் எல்லாத்தையுமே அந்த விஷயத்துக்கு அவருக்கான பாசிட்டிவ் ஷேட்லேயே காட்டியிருக்காங்க. அப்படின்னும் போது ஒரு சிலரை ரோஸ்ட் பண்ணுறாங்க, இல்லை ஒரு சிலருக்கான விஷயத்தை இமேஜ் டேமேஜ் பண்ணுறாங்க ரோஸ்ட்டுங்கிற பேரில் கொண்டாட்டம்ங்கிற பேர்லனா அது சிரிச்சாலுமே உள்ள அவங்க அவங்களுக்கு ஹர்ட் ஆகும். அப்படிங்கிற பட்சத்தில் அதை நீங்கள் மார்க் பண்ணி அந்த மாதிரி எழுந்து அந்த டான்ஸ் ஆடினது வந்து கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. அங்கே மற்றவங்களுக்குலாம் டான்ஸ் ஆட தெரியாதா என்ன, தீபக் மட்டும் தான் தெரியுமா என்ன? பட் ஆனால் அவர் எழுந்து அந்த ஆடின விதம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்ததுன்னு தான் சொல்லணும். அதை அவர் அருணை மைண்டில் வச்சுட்டானாலும் சரி, ம மஞ்சரியை மைண்டில் வச்சுட்டானாலும் சரி, ரெண்டு பேரையுமே மைண்டில் வச்சு தான் அவர் ஆடிருப்பார். ஸ்லேட்டில் அவர் யார் எழுந்தாருன்னு எனக்கு சரியாக கவனிக்கல நான். அவர் அருணை ரெண்டு பேர் மைண்ட்லையுமே அவர் ரெண்டு பேருமே அவர் மைண்டில் இருந்திருப்பாங்க. ஏன்னா அருணும் வந்து தீபக்கை எதிர்த்துட்டாரு அப்படின்னும் போது அதனால தான் முத்து பக்கம் ஜாலரா அடித்தார். அதுக்கப்புறம் மஞ்சரி அவருக்கு முதல்ல இருந்தே பிடிக்கல. தீபக்கான ஈக்குவல் ப்ராடக்டாக சீனியர் ப்ராடக்டாக அவங்க போட்டிக்கு வந்து நின்னாங்க. என்னதான் அவங்க சீனியர் ப்ராடக்டாக கேமில் போட்டிக்கு வந்து நின்னாலும் Channel Vijay T V Vijay T V channel வந்து தீபக் கொடுத்த சப்போர்ட்டை மஞ்சரி கொடுப்பாங்களான்னு கேட்டால் அது கண்டிப்பாக இல்லைன்னு தீபக்கோ தெரியும், உள்ளே இருந்தவங்களுக்கோ தெரியும். இப்போ வந்து அந்த ஷோவில் வந்து அந்த விஜய் டிவிக்குமே அது தெரியும். அப்படிங்கிற பட்சத்தில் சேனலோட சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தீபக் கொஞ்சம் ஓரா ஆடின மாதிரி தான் இருந்துச்சு. அது ஒரு மாதிரி ஆடினது வந்து அப்புறம் வந்து இவங்களே சொன்னாங்க பிரியங்காவே, சரி ஓகே ரத்த கொதிப்புன்னு சொன்னேன், எல்லாரும் வந்து மோஸ்ட்லி அருண் சொல்லியிருக்கீங்க, ஃபாலோட் பை மஞ்சரி அப்படின்னும் போது அருண் சொல்கிறாரு நான் மஞ்சரி மேடம் கிட்ட தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு, மஞ்சரி சொல்கிறாங்க நான் அருண் கிட்ட தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டது நல்லா இருந்தது. ஆனால் இந்த இடத்துல ஏதோ ஒரு இடத்துல வந்து எனக்கு வந்து அருணை எங்கே பிடிச்சது அப்படின்னா அவர் கேம் வந்து அவரோட நேச்சர் வந்து அவர் சாஃப்டாக ஆடுறதா இருக்கலாம். பட் ஆனால் அந்த கேமுக்காக முத்துக்கு டஃப் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பாய்ஸ் டீமில் அருண் தான். விஷால் கூட பின்னாடி பேசினார், முன்னாடி எந்த இடத்துலையுமே டஃப் கொடுக்கல. அதனால தான் அவரை வந்து விஜய் டிவி வந்து ரன்னர் வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்தினாங்க. தீபக்கும் அந்த டஃப்பை கொடுக்கல. தீபக்கை கொண்டு வரலான்னு பார்த்தாங்க. நடுவில் சௌந்தர்யா வந்து அங்கே தீபக் பல்ப் வாங்கிட்டாரு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து அவர் வந்து ஒரு இடத்துல சென்ஸ் பண்ணிட்டாரு, வீடு ஃபுல்லாக வந்து தீபக் வந்து சப்போர்ட்டாக இருக்குது. இதில் ஸ்டார்டிங் வந்து கேர்ள்ஸ் டீமில் தீபக் எதிர்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் தான். ஸ்ட்ராங்காக அவங்க வந்து தீபக் எதுக்கணும்னு எதுக்கலாம், அதுவும் ஒரு பார்ட் ஆஃப் கேம் தானே. பாய்ஸ் டீம் கூட ஆடணும்னா அது விஷால் கூட ஆடினானா, சத்யா கூட ஆடினானா, தீபக் கூட ஆடினானா, சீனியர் ப்ராடக்டாக இருந்தாலும் அவங்களும் கோ கண்டஸ்டன்ட் தான் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து ஜாக்லின் அவருக்கான அவங்களுக்கான கேமே எடுத்து வைப்பாங்க அந்த மாரல் டீச்சர் டாஸ்கில். பட் ஆனால் அவங்களுக்கு அந்த இடத்துல கிடைச்ச அடி வந்து அதுக்கப்புறம் அவங்கள சட்டில் ஆக்கிடும். அதே மாதிரி ஹோஸ்ட்டுமே அந்த வாரம் ஜாக்லின்கான சப்போர்ட் கொடுக்காம தீபக்கான சப்போர்ட் கொடுத்தது. சௌந்தர்யா விஷயத்துலையுமே சௌந்தர்யாக்கான சப்போர்ட் கொடுக்காம தீபக்கான சப்போர்ட் கொடுத்தது. அருண் விஷயத்துலையுமே அருண்கான அருணை நீங்கள் திட்டினீங்க அப்படின்ற பட்சத்தில் தீபக்கை திட்டாமல் விட்டது அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல தீபக்கோட விஷயத்தை நீங்கள் மூடி மறைக்கிற இடத்துல இங்கேயுமே இந்த கொண்டாட்டத்துலையுமே தீபக்கான ஹைப்பை தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. தீபக்கான ரோஸ்டோ தீபக்கான இமேஜ் டேமேஜ் பண்ணுறது எதுவுமே நீங்கள் பண்ணல அப்படிங்கிறது ஓகே. உங்களுக்கு வந்து அவர் ஃபேவரட் கண்டஸ்டண்ட்டாக இருக்கலாம், ஆனால் இது ஒரு பிக் பாஸ் கொண்டாட்டம், நீங்கள் எல்லாரையும் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணியிருக்கோம். எல்லாருக்கான ஒரு அந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஈக்குவலாக பண்ணியிருக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணவே இல்லை அப்படின்னும் போது இந்த இடத்துல மஞ்சரி வந்து விஜய் டிவி ப்ராடக்ட் இல்லை அப்படிங்கிறதுக்காக அருண் தீபக் வெஸ் மஞ்சரி அப்படின்னு வர்ற இடத்துல இங்கேயுமே நீங்கள் மஞ்சரிக்கு வந்து ஓகே ரத்த கொதிப்புன்னு கொடுத்தாலும் அதை தீபக் அப்படி டான்ஸ் ஆடி இவரோ இமேஜை இவர் அப்படி ஆடி கெடுத்திருக்க வேணாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் விஷால் பற்றி இவர் சொன்னதோ இதில் அந்த அருண் பற்றி இவர் பண்ணிக்கிட்டதோ எல்லாமே என்னாச்சு அப்படின்னா இவர் இன்டர்வியூஸ்லுமே அதான் சொல்லியிருப்பார் தீபக், ஒழுங்காக ஆடினா ஏன் பேர் கெடப்போகுது, நான் வந்து பேர் கெடாத மாதிரி ஆடணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் இவர் விஷாலை தான் மைண்டில் வச்சு சொல்லியிருக்காரு, இல்லை விஷால் குரூப்பை தான் மைண்டில் வச்சு சொல்லியிருக்காரு ஜெஃப்ரி அப்படின்னும் போது ஜெஃப்ரியை தம்பி தம்பின்னு சொன்ன தீபக் இப்போ எங்கே போனாருன்னு தெரில, ஜெஃப்ரிக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை. அருணை தம்பி தம்பின்னு சொன்னவர் இப்போ எங்கே போனாருன்னு தெரில, வெறும்னே முத்து பக்கத்தில் தான் வந்து அண்ணன் உட்காந்துருக்காரு அப்படின்னா முத்து வந்து அந்த வீட்ல இருந்து வெளி விஷயம் வரைக்கும் ஜாக்லின் வந்து தீபக் எதுக்கும் போது ஒரு விஷயம் நடக்குது, அப்புறம் சாச்சனா தீபக் எதுக்கும் போது ஒரு விஷயம் நடக்குது, மஞ்சரி தீபக் எதுக்கும் போது ஒரு விஷயம் நடக்குது, அருண் தீபக் எதுக்கும் போது ஒரு விஷயம் நடக்குதுன்னா இதை சென்ஸ் பண்ணிட்ட முத்து வந்து ஓகே ஹோல் வீடுமே வந்து தீபக்கை வந்து வந்து என்ன சொல்றது எதிர்க்கவே முடியாது, அப்படியே எதிர்த்தாலும் சேனல் அவருக்கு சப்போர்ட் இருக்குன்னு தெரிஞ்ச பட்சத்தில் டமால்னு ஒரு அல்ட்ரா பெல்ட்டி அந்தர் பெல்ட்டி அடிச்சு தீபக் அண்ணா அப்படின்னு தீபக் அண்ணா காலிலே முத்து விழுந்ததை பார்க்க முடியுது. அப்போ விழுந்தவர் தான் இப்போ வரைக்கும் தீபக் அண்ணா காலிலே சரண் ரைட் உட்காந்துருக்காரு. தெரியல இது இவருக்கான சினிமா சான்ஸ் கிடைக்கிற வரைக்குமா, இல்லை தீபக்கான சினிமா சான்ஸ் கிடைக்கிற வரைக்குமா, இல்லை இவங்க ரெண்டு பேரோட சுயரூபம் வெளில வர வரைக்குமா அப்படின்னு. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜால்ரா போட்டு உட்காந்துருக்கிறது நல்லாவே தெரியுது. ஏதோ ஒரு காரணத்துக்காக தீபக் வந்து முத்து கிட்டவும் முத்து வந்து தீபக் கிட்டவும் ஒட்டிட்டு இருக்கிறது அது அப்பட்டமாக அது ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது தான் தெரியுது. அப்படிங்கிறத மீறி இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் நீங்கள் அதை அப்பட்டமாக காமிச்சு பக்கத்து பக்கத்தில் உட்காந்துட்டு நீங்கள் உட்காராத விஷயம் இல்லை, ஆனால் மற்றவங்களுக்கு எப்படி அருணை வந்து ட்விஸ்டர் அப்படிங்கிற விஷயத்தை ஆரம்பித்தது தீபக் தான் அப்படின்னா, ஆனால் அந்த விஷயத்துக்காக தான் அருணுக்கு கெட்ட பேர் ஆச்சு அப்படின்னா, மஞ்சரி விஷயத்துலையுமே வந்து தீபக் நடந்துக்கிட்டது பார்ஷியலாக தான் நடந்துக்கிட்டார் அப்படின்னா, ஆனால் சேனல் தீபக்கை காப்பாற்றிட்டு மஞ்சரியை மட்டும் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு முத்து செம்மையாக சேஃப் பிளே ஆடினாரு தீபக் அண்ணா அப்படின்னு சொல்கிற இடத்துல. இப்பயுமே அவருக்கு அண்ணான்னு சொன்னால் அப்போது ஃபேட்மேன் அண்ணா எங்கே போனாருன்னு தெரில, உள்ளே வந்து பிஆர் வேலை பார்த்ததே ஃபேட்மேன் தான் முத்துக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ அந்த அண்ணா என்ன எங்கே என்ன போ என்ன ஆனாரு எங்கே போனாருன்னு தெரியல. தீபக் அண்ணா கிட்ட தான் வந்து முத்து இருக்காரு அப்படின்னா, இப்போ இதுக்கு மேலே ஃபேட்மேன் அதே மாதிரி இன்னொரு இடத்துல தீபக்கோட ஒய்ஃப் இன்னொரு கொஸ்டின் வைக்கிறாங்க முத்து கிட்ட, உங்களுக்கு வந்து சாச்சனாவை பிடிக்குமா, ஐ மீன் தங்கச்சியை பிடிக்குமா அண்ணாவை பிடிக்குமா, அதாவது சாச்சனா வெஸ் தீபக் அப்படின்னு வந்தால் முத்து என்ன சொல்லுவீங்க, யாரை சொல்லுவீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. இதில் அவங்க இன்னொரு டிஸ்க்ளைமரும் போட்டுறாங்க, இதுக்கு நீ கதெல்லாம் சொல்லக்கூடாது, பெருசாக எக்ஸ்ப்ளனேஷன்லாம் கொடுக்கக்கூடாது, ஒரு கதை சொல்லி அதனால் இப்படி சொல்கிறேன் இப்படி சொல்கிறேன் டக்குன்னு எஸ்ஆர்னோ சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தீபக் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ சாச்சனா தங்கச்சி என்ன நாங்கள் முத்து அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு கேட்கணும்னு தோணுது. அப்போ வந்து சாச்சனா ஒரு கேமுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க, ஏன்னா அது boys vs team boys team vs girls டீமாக இருக்கும்போது கேர்ள்ஸ் சைட்லேருந்து இன்ஃபர்மேஷன் வாங்குறதுக்கும் கேர்ள்ஸ் சைடில் என்ன நடக்குது அங்கே உள்ள என்ன மாதிரி விஷயங்கள் போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக சாச்சனாவை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஜாக்லின் கூட ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சோடனே இல்லை அது இண்டிவிஜுவல் கேம் ஆனோடனே அப்புறம் சாச்சனாவோட ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு தேவைப்படலை. இப்போது அதுக்கப்புறம் இன்னும் ஸ்ட்ராங்காக கேம் போக போக ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ் யார், யாரை எதிர்க்காமல் இருந்தால் நம்ம வந்து ஃபினாலே வரைக்கும் வந்துடலாம், இல்லை யார் கூட சேர்ந்து இருந்தால் நம்ம பாசிட்டிவ் நோட்லேயே வெளில போயிடலாம், வின்னிங் கூட இல்லை வெளில போயிட்டும் பாசிட்டிவ் நோட்லேயே இருந்துக்கலாம், இல்லை வெளில போன அப்புறமும் அந்த பாசிட்டிவ் விஷயங்களை வச்சு நம்ம கரியரை ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா அவருக்கான விஷயமே அவர் ஹீரோ ஆகுறதா அப்படிங்கிறதா அப்படின்னும் போது யார் முத்துக்கான விஷயமே தீபக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்குது அப்படின்னும் போது அது வந்து சஞ்சீவ்ல ஆரம்பித்து நம்ம தளபதி சார் வரைக்கும், அதுக்கப்புறம் வந்துட்டு சமுத்திரகனி டேரக்டர் சார் டேரக்டர் வரைக்கும், அதுக்கப்புறம் ஸ்ரீ, நாளைக்கு ஒருத்தங்க பேர் யாருன்னு தெரில, தீபக்கோட ஃப்ரெண்டு ஒருத்தர் பேர் சஞ்சீவ் இன்னொருத்தர் பேர் யாருன்னு தெரிலன்னா ஸ்ரீ ஸ்ரீ அவர் அவங்கெல்லாம் வந்து நிறைய கான்டாக்ட்ஸில் இருக்காங்க சினி ஃபீல்டில் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அந்த கான்டாக்ட்ஸை பிடிச்சிட்டு முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த கேமை ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு முன்னாடி இருந்தே முத்து ஆட ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா ஓகே இது வந்து அவருக்கான கேம், ஓகே கேம் முடிஞ்சிச்சு. பட் ஆனால் நீங்கள் இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்துலேயும் நீங்கள் மட்டும்தான் அதுக்கு டிசர்விங்னு தீபக் ஜென்யூன்னு சொல்கிற இடத்துலையும் முத்து டைட்டில் வின்னர்னு சொல்கிற இடத்துலையும் மற்றவங்கெல்லாம் ஒன்றுமே பண்ணலன்னு சௌந்தர்யாவை மட்டும் தட்டினதாகட்டும், அதுக்கப்புறம் அது மாதிரி அந்த ரத்த கொதிப்புன்னு வரும்போது அந்த பாட்டு வரும்போது தீபக் எழுந்து ஆடி மஞ்சரியை மார்க் பண்ணதாகட்டும், அப்புறம் விஷால் கூட சொன்னதாகட்டும், கேர்ள்ஸ் என்ன அது எழுதுறது எழுத போகிறாங்க, இதில் பாய்ஸ் தனியாக கேர்ள்ஸ் தனியாக என்ன எழுதுறாங்க அப்படின்னு நீங்கள் அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணிலாம் சொல்ல தேவையில்ல, அங்கே இருக்கவங்களுக்கும் மூளை இருக்குது அப்படின்னும் போது அதை அவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக ஏன் தீபக் சொன்னீங்க அப்படிங்கிறதாகட்டும்.
இல்லை அந்த எரிமலை எப்படி பொறுக்கும் அப்படிங்கிற டாஸ்க்குக்கு சௌந்தர்யா வந்து மஞ்சரி பேரை எல்லாருமே வந்து ரஞ்சித் எழுந்தா சௌந்தர்யா மட்டும் சௌந்தர்யா மட்டும் மஞ்சரி எழுந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு புரிதல் இருக்குது, அவங்க எழுந்தாங்கன்னா அதுக்கு எக்ஸ்பிளனேஷனும் அவங்க கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல பார்த்தீங்களா அவங்களுக்கு இப்போ கூட டாஸ்க்கு புரியவே இல்லைன்னு நினைக்கிறேன். தீபக் வந்து சௌந்தர்யா ஓட்டுனதாகட்டும், உடனே முத்து வந்து எல்லாம் பண்ணிட்டு கடைசி நேரத்தில் வந்து அவங்க சௌந்தர்யா சொல்கிறது என்னன்னா அப்படின்ற மாதிரி பிரியங்கா கிட்ட சொன்னது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி கடைசி நேரத்தில் வந்து நான் டாஸ்கே எந்த டாஸ்க்கும் நான் ஜெயிக்கல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஏமா நீ உனக்கு கேமே புரியல, அதை பற்றி நீ ஃபீல் பண்ணல, டாஸ்க் ஜெயிக்கலன்னு வந்து வருத்தப்படுறியே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க சௌந்தர்யாவை மட்டம் தட்டினது. உடனே சௌந்தர்யா அது கவுண்டர் கொடுத்தது, ஆமாம் கேம் புரியாம தான் நான் இவ்வளோ தூரம் வந்தேனேடா சொல்லுடா அப்படின்னு கேட்டது முத்துவை. உடனே பிரியங்கா சொல்றா சொல்றா அப்படின்னு முத்துவை சொன்னது. இதெல்லாம் சௌந்தர்யா வந்து கரெக்டாக அப்பயும் சரி இப்பயும் சரி முத்துக்கான கவுண்டர் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இதனால தான் உங்க ரன்னராக வர்றதுக்கான வாய்ப்பும் ஜாஸ்தி இருந்தது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஸோ என்டர்டெயினும் பண்ணாங்க, முத்துவை ஸ்ட்ராங்காக கொஸ்டினும் பண்ணாங்க. இந்த இடத்துல கம்பேக் டு ஜாக்லின் நம்ம வச்சோம்னா ஜாக்லினுக்கு இந்த க்ரௌன் கிடைச்சதுல பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னாலுமே அவங்க டைட்டில் ஒன்று எனக்கு தெரிஞ்சு ரன்னர்லாம் வந்து ஜாக்லினுக்கு வந்து தேவையே இல்லைங்க. அவங்க ஒன்று வின்னர் ஆயிருக்கணும், இல்லை அதுக்கும் மேலே எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸாக அவங்களுக்கு இந்த க்ரௌன் கிடச்சி இல்லை வந்து அவங்க வந்து ஜனங்களோட ஹார்ட்ஸை வின் பண்ணாங்கன்னு சொல்கிற இடத்துல இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் வின்னரும் இல்லாமல் ஒரு எக்ஸ்ட்ரானரி எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மர் அப்படிங்கிறதும் இல்லாமல் அந்த ரன்னர் அப்படிங்கிறதுலாம் நம்ம ஜாக்லினுக்கு வந்து தேவையே கிடையாது. போனா போட்டோன்னு கொடுத்த இடத்துல தான் அந்த ரன்னர் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் வந்து ஜாக்லினுக்கு வந்திருந்தா பார்த்துருப்பேன். இப்போ எனக்கு தோணுது அவங்க ரன்னராலாம் வந்திருக்க தேவையில்ல, அதை விட பெஸ்ட் மூமெண்ட்டாக ரன்னரோ இல்லை டாப் த்ரீயோ இல்லை வின்னரோ இல்லை செம்ம அப்படிங்கிற இடத்துல தான் ஜாக்லின் இருக்காங்கன்னா அந்த இடம் ரொம்பவே சூப்பராக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் ரன்னர் அப்படிங்கிற இடத்துல சௌந்தர்யா வந்து செம்ம டிசர்விங் விஷாலை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு சொல் தீபக்கை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு சொல்கிற இடத்துல இதை வந்து தீபக்காலையும் சரி முத்துவாலையும் சரி அவங்க ரெண்டு பேர் தான் அந்த கேமில் செம்மையாக பண்ணாங்க, மற்றவங்க யாருமே ஒன்றுமே பண்ணலை அப்படிங்கிற இடத்துல அவங்க வந்து மற்றவங்களை இப்பயுமே நினைக்கிறது ட்ரீட் பண்ணுறது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை தீபக் முத்து அப்படின்னு அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் சேர்த்து அந்த அட்வைஸ் சொல்ல வேண்டியதாக நம்ம இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எழுந்து நின்று, அதாவது ஜாக்குக்கு வந்து அந்த க்ரௌன் வச்சு பண்ணும்போது இங்கே ஆடியன்ஸ் சைடில் ஆடியன்ஸ் சைடில் கண்டஸ்டன்ட் சைடில் எல்லாருமே எழுந்து நின்னது ஆட்டோமேட்டிக்காக அவங்கள சேர்லேருந்து எழுந்து நிற்க வச்சு அந்த மூமெண்ட்ஸு செம்மையாக கூஸ் பம்ப்ஸாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். இது ஸ்டார்டிங் வர்ஷினா பின்னாடி சீட்டில் உட்காந்துருக்க ரஞ்சித்தோ வர்ஷினியோ அன்ஷிதா அப்போ ஃபேஸ் காட்டு காட்டுவாங்க. ஜாக்லினுக்கு அந்த க்ரௌன் வைக்கும்போது முத்து ஃபேஸ், அன்ஷிதா ஃபேஸு, இவங்க தர்ஷிகால ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதெல்லாம் காட்டுற பட்சத்தில் அங்கே வந்து ஃபர்ஸ்ட் வர்ஷினிலாம் எழுந்து நின்றுடுவாங்க. வர்ஷினி ரஞ்சித்லாம் எழுந்து நின்றுட்டு அன்ஷிதா கூட எழுந்து நின்றுவாங்க. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லைன்னு கீழே அருண் அருண் விஷால் ஃபேஸ் எல்லாம் கண்ணாடி போட்டு அப்போ கண்ணாடி போட்டாலும் அப்பட்டமாக தெரியும் அவர் கண்ணில் எவ்வளோ பொறாம இருந்தது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அருண் விஷால், அதுக்கப்புறம் சத்யா, ஜெஃப்ரி ஜெஃப்ரிலாம் அப்படியே மெதுவாக எழுந்துக்குவார், வேற வழியே இல்லைன்னு. அதுக்கப்புறமா இவங்கெல்லாம் ரெண்டு சீட்டில் எழுந்தப்புறம் முதல் சீட்டில் இருக்க தீபக்கும் முத்துக்கும் என்ன கால்வலின்னு தெரியல, கஷ்டப்பட்டு எழுந்து நிற்பாங்க, எல்லாரும் எல்லாரும் எழுந்து நின்ட்டாங்களே அப்படின்னு. ஸோ டைட்டில் வின்னருக்கு கூட கிடைக்காத அந்த ரெக்கக்னேஷன், அந்த மரியாதை ஜாக்குக்கான அந்த தலையில் அந்த வந்து க்ரௌன் வைக்கும்போது அந்த ஹோல் கண்டஸ்டன்ஸுமே எழுந்து நின்னது. அதுவும் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் டக்குன்னு எழுந்து நின்னது இல்லை, ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் அவங்க நின்ட்டாங்களே நம்மளும் நிற்கணும், நம்ம நிற்கலன்னா தப்பாயிடும் அப்படின்னு எழுந்து நிற்க வச்ச மூமெண்ட்ஸ்க்கு ஜாக்குக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப் டு ஜாக் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
சூப்பராக இருந்தது கைஸ். அது ஒரு பத்து நிமிஷம் வந்தாலுமே அதுதான் ஹைலைட்டாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபினாலேயோட டிஆர்பி கூட ஜாக்னால தான் ஏறிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஜாக்கோட எவிக்ஷனுக்கு முன்னால் வந்த வீக்கெண்டில் ஏறின எபிசோ டிஆர்பி வந்து அதுக்கப்புறம் டவுனாக இருந்தது. ஆனால் ஜாக்கோட எவிக்ஷன் அன்னைக்கு அது ஃபோருக்கு போச்சு. அதுக்கப்புறம் திருப்பி சாட்டர்டே சண்டே ஜாக் வந்து தேர்ஸ்டேவோ வெனஸ்டேவோ எலிமினேட் ஆயிருப்பாங்க. நடுவில் ரெண்டு நாள் அது டவுன் ஆச்சு. அகெயின் எப்போ ஜாக் ஃபினாலேக்கு வந்தாங்களோ சண்டே, அப்போ தான் டிஆர்பி ஃபோருக்கு போச்சு. ஸோ அந்த ஒரு வாரமாக வந்து டிஆர்பியே ஏறவே இல்லை அப்படின்னு சொல்கிற இடத்துல ஒரு வீக்கெண்ட்லேருந்து இன்னொரு வீக்கெண்டுக்கு நடுவில் ஜாக்கோட எவிக்ஷன் அன்னைக்கு ஏறிச்சு, அதுக்கப்புறம் ஜாக்கோட ஃபினாலேக்கு வந்து ஏறிச்சு அப்படின்னு சொல்கிற இடத்துல இப்போவுமே பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் ஜாக்குக்கான அந்த பத்து நிமிஷம் மூமெண்ட்ஸை நீங்கள் வைக்கல அப்படின்னு சொன்னால் டிஆர்பி ஏறி இருக்காது. அதுக்காகவே ஒரு க்ரௌடு வந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதுதான் வந்து ஜாக்கோட ஸ்பெஷாலிட்டினா அந்த ஸ்பெஷாலிட்டி அவங்களுக்கு லைஃப் ஃபுல் லைஃப் ஃபுல்லாக வந்து கிடைக்கட்டும், அவங்க நிறைய படங்கள் பண்ணட்டும், நிறைய வந்து ஷோஸ் பண்ணட்டும் அப்படின்னா. ஆனால் அதுக்கும் மேலே விஜய் டிவி இப்போ வந்து ஜாக்குக்கான கொடுத்துருக்க இந்த விஷயம் வந்து இதுக்கப்புறம் ஜாக்குக்கான ரெக்கக்னேஷன் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால், அவங்களுக்கான ஆங்கரிங்கோ அவங்க ஹோஸ்ட் பண்ணுறதுக்கோ ஷோஸோ சீரியலோ கொடுப்பாங்களான்னு கேட்டால் அது டவுட்டு தாங்க. ஜாக்லின் ஏதோ ஒரு இடத்துல கிடைக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் விஜய் டிவி மட்டம் தட்டிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அங்கேயுமே பார்த்தீங்கன்னா கோவகம் இவங்க அந்த திருட்டு கும்பலுக்கெல்லாம் ஒரு ஒரு ஹைப் கொடுத்து அந்த டான்ஸ் அதெல்லாம் எல்லாமே பண்ணாலுமே ஜாக்குக்கான ஒரு விஷயம் அப்படின்னு வரும்போது சோஃபா கேங்குக்குமே அந்த ரெக்கக்னேஷன் கொடுக்கல, கோவா கேங்குக்குமே அது கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வருது. ஏன் கொடுக்கல அப்படின்னா இந்த ரெண்டு கேங்லையுமே ஜாக்லின் இருக்காங்க. மேபி சோஃபா கேங்கில் ஜாக்லின் இல்லாமல் இருந்திருந்தா அந்த ஹைப்பை வந்து தீபக்கு கொடுக்கணும், முத்து கொடுக்கணுன்றதுக்காகவே கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல ஜாக்லினும் மஞ்சரியும் இருக்கிறதுனால, ஸ்பெசிஃபிக்காக ஜாக்லின் இருக்கிறதுனால சோஃபா கேங்குக்கு அந்த ரெக்கக்னேஷன் கொடுக்கல. கோவா கேங்குக்கு ஆப்வியஸாக வந்து அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் அந்த ஷோவில் ஆஃப் the screen வந்து கோவா கேங் தான் வந்து செம்ம ஹைலைட்டாக தெரிஞ்சாங்கன்னு அங்கே போயிட்டு வந்த நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்கிற இடத்துல நீங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணால் என்ன பண்ணாட்டி என்ன, சோஷியல் மீடியா ஃபுல்லாக கோவா கேங்கோடத வந்து அந்த ஒரு விஷயம் எல்லாருக்கும் வந்து கனெக்ட் ஆயிருக்கு, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா all the best Goa gang அப்படின்னு தான் சொல்லணும். Thank you guys.